அவர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்துக் கொண்டு போய்விட்டார். இதுதான் நடந்தது.
The next day.
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க.
One day later.
இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்க பேசுறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது.
அடி பத்தாதெல்லாம் சொல்லல, அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் சொல்ல கிடையாது.
அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க. வந்தா நின்னா அப்படி முறைச்சான். யாரா இருந்தா என்ன, அவங்கள்ட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன்
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான், அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான், அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல.
எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வரும்னு சொல்ல முடியாது. கபால்னு சைக்கிள் செயின் புரி மூஞ்சில அடிக்க மாட்டேன். யார் மூஞ்சில? அவன் மூஞ்சில் நான் எறிவேன், என் மூஞ்சில அவன் எறிவான்.
திருமாவளவன் ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான்.
வரு அத்து வீறு திவிரி எழு திருப்பி அடி.
அடேங்கப்பா, கேப் மாறி மொல்ல மாறி முடிச்சவிக்கி இவங்களை எல்லாம் நான் தனித்தனியா தான் பாத்திருக்கேன். ஆனா மொத்த உருவத்துல இன்னைக்கு தாண்டா சாமி நான் பாக்குறேன்.
முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க.
Flashback.
முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது பத்து வழக்குகள் பதிவாக வேண்டும்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா
போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என்ன கேஸ் போட்டுருவான்? One forty seven unlawful assembly, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா த்ரீ not seven போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க, கண்ணாடி உடைச்சிட்டா.
இருநூத்தி மூணுலயோ இல்ல இபிகோ செக்ஷன் இருநூத்தி ஒன்பதுலயோ புக் பண்ணி எஃப்ஐஆர் போட்டுருக்கலாம்.
பேருந்து மேல கண்ணாடி பட்டா த்ரீ not seven கூட போடுவாங்க. போடட்டும், கேஸை எதிர்கொள்வோம், நீதிமன்றம் போவோம்.
நம்பர்லாம் சொல்றான், கரெக்டா சொல்றானா இல்ல குத்து மதிப்பா சுத்தி விடுறானா? ஒண்ணுமே புரியலையே. தப்பா இருந்தா என்னையும் அடிப்பாங்க.
சார்
வழக்குகளை சந்திப்போம். என் மேல எவ்வளவு கேஸ்ன்னு எனக்கே தெரியாது. அப்போ
அங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்பான்?
கன் மாதிரி நிப்போம்.
கண்டுபிடிப்போம்.
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை.
விதத்துல அந்த நிறைய ட்ரால்ஸ் போறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா, சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா நாலு தட்டு தட்டணும்.
யோசி, அவனே பொழப்புக்கு
அண்ணன் சொல்றதானே கேட்பேன் நானு. இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அண்ணே உங்களை போட வேண்டி வரும்.
அப்படி சொல்றா சிங்கா குட்டி வா வா வா.
திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புனா பாகிஸ்தான்காரன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், நாலு தட்டு அவனை தட்டணும். அதனால இந்த முறைச்சவன் எல்லாம் தட்டணும்னு ஆரம்பிச்சா தமிழ்நாட்டுல அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இடம் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சானா ரெண்டு தட்டு தட்டணும், அங்க வீரத்தை காட்ட மாட்டாங்க.
எப்படி நீ கலங்கஸ்தப்பா.
ஒண்ணு பிள்ளையார் கோயில் பூசாரி, ரெண்டு பழைய துணிக்கு பக்கெட் விற்கிறவன்,
மூணு ஸ்கூல் வாத்தியாரு.
அப்பாவியா யாராவது ஸ்கூட்டர்ல உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க. கூட்டமா நூறு பேர் அண்ணன் திருமாவளவனோட போவாங்க.
இப்படி மோதினீங்கன்னு அப்படின்னு கேட்கிறாரு. யாரை பார்த்து கேட்ட? உள்ள தலைவர் இருக்காரா, தொல் திருமா இருக்காரா, இளம் சிறுத்தை இருக்காரா, சிறுத்தை குட்டிகளுடைய சிங்கம் இருக்காரா, தலைவர் இருக்காரா உள்ள? அவரை
யார் இவரு?
என்ன சொன்ன? யார் இருந்தாலும் பரவாயில்லையா என்று உள்ள இருந்து குரல்கள் எழும்புது. பின்னாடி இருந்த வண்டிகளுடைய காவலர்கள் இறங்கி வராங்க. விசிகாவுடைய சிறுத்தைகள் இருக்காங்க இல்லையா, நடமாடும் சிறுத்தைகள், அதாவது மனித சிறுத்தைகள், அவங்க எல்லாம் வெளியே வராங்க. கட கட கடன் ஏறி வராங்க. அப்ப இடையில வந்து திருமாவளவன் வந்து என்னன்னு கேளுங்கப்பா, பண்ணி விடுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே
வாடா பிரச்சனை பண்ணுவான்.
பிரச்சனை எல்லாம்
நீ வாடா வரியா?
பிரச்சனை எல்லாம் வேணாம், விட்டுருங்களேன்.
அந்த வழக்கறிஞரை கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்
இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இங்க அரசியல் பண்றாங்க. ஜாதியை வைத்து, அட்டூழியத்தை வைத்து, அடக்குமுறையை வைத்து, வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி.
இதெல்லாம் ஒரு பொழப்பா? நல்லா உட்கார்ந்த இடத்துலயே.
திருமாவளவன்லாம் ஒரு அரசியல்வாதின்னு நினைச்ச அந்த கேள்வியை என்கிட்ட கேட்கலாம். திருமாவளவன்னா
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? சரக்கு மிடுக்கு பேச்சு ஞாபகம். ஒரு சமூக விரோத தீய சக்தி.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
வழக்கு முறைச்சு பார்த்தா நாலு தட்டினம்ங்கிறான் ஒரு ஆள். என்ன அராஜகம் நடக்குது? நீங்க என்ன திட்டினாருன்னா எவிடன்ஸ் வேணும், அடிச்சாருன்னா ப்ரூஃப் கொடுக்கணும், முறைச்சாருன்னா முறைச்சாரா இவர் நாலு தட்டினாரா? அந்த அளவுக்கு தமிழகத்துல காட்டாட்சி நடைபெறுகிறது.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா சார்? ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
இசை இசையா இசை
அடங்கு மறு அத்துமீறு அந்த கும்பல
பட்டது. அவர்களை தடுக்க முடியாத நிலையில் கோபமான திருமாவளவன் விசிக நிர்வாகியை கைவோங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம்.
தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறீங்க.
மயக்கத்துல ஒரு நடிச்சா வலி தெரியுமா?
அது எப்படி தெரியும்?
அதனாலதான் தெளிய வச்சு அடிக்கிறோம். அடிடா
நல்ல பாலிசி.
மறுபடியும் முதல்ல இருந்தா சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.